கார்த்திக் ரேவதி சீரியலில் ஒரு கதைக்களம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி பாட்டுனாவே எனக்கு பிடிக்காது. எனக்கு பிடிக்காத விஷயத்தை இந்த வீட்டில் யாரும் செய்யக்கூடாது. முன்னேறணும்னு நினச்சாவோ சாதிக்கணும்னு நினச்சாவோ நல்லா படி, ஐஏஎஸ் ஐபிஎஸ் இப்படி பெரிய லெவலில் படித்து முன்னுக்கு வா.
இந்த
மாதிரி பாட்டெல்லாம் உன் தரத்தை குறைச்சிரும் தெரியுமாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. பாட்டுங்கிறது தன்னோட உணர்வுகளில் ஒன்று. அது எல்லாத்துக்கும் அந்த குரல் வரம் கிடைச்சிறது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நல்ல குரல் நம்ம சுவாதிக்கு இருக்கு. அப்படி இருந்து இவங்க பெருமைப்படாமல் இதை ரொம்ப சிறுமியாக நினைக்கிறாங்களே, இவங்களுக்கு நல்ல பாடம் கற்பிக்கணும்னு நினைக்கிறாங்க கார்த்தி.
அத்தை
இவ்வளவு சாதாரணமாக சொல்லிட்டீங்க. சுவாதிக்கு அங்கே இருந்தவங்க மத்தியில் அவளுக்கு மட்டும்தான் அவ்வளோ ஒரு அருமையான திறமையான குரல் இருந்தது.
அவ
தான் பாடியிருக்கா, ஃபர்ஸ்ட் ப்ரைஸும் வாங்கியிருக்கா. நீங்களா தானே அந்த ப்ரைஸும் கொடுத்தீங்க, பார்த்தீங்கல்ல. இப்படி ஒரு நல்ல வாய்ப்பெல்லாம் எல்லாத்துக்கும் கிடைச்சிடாது. இது புரிஞ்சுக்காம இவ்வளவு சாதாரணமாக எடை போட்டு பேசிட்டீங்களேங்கிறாங்க கார்த்தி. இங்கே பாருங்க மாப்பிள்ள, இதை பாருங்க மாப்பிள்ள, யார் சொன்னாலும் நான் இந்த விஷயத்தை கேட்குறதா இல்லை. நான் சொன்னால் சொன்னது தான். எனக்கு பாட்டு பிடிக்காதுன்னா பாடக்கூடாதுங்கிறாங்க. ரேவதி சாமுண்டீஸ்வரி கிட்ட கேட்குறாங்க, ஏம்மா உங்களுக்கு பிடிக்காத விஷயத்த நாங்கள் செய்யக்கூடாது, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாட்டை நாங்கள் சாப்பிடணும், உங்களுக்கு பிடிச்ச துணியை தான் நாங்கள் போடணும், உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அதை தான் நாங்கள் எதிர்பார்க்கணுமா?
எங்களுக்கு
எங்களுக்குன்னு ஆசை பாசம் விருப்பம் வெறுப்பு இது எல்லாமே எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏமா எங்களை இப்படி கட்டி போடணும்னு நினைக்கிறீங்க? உங்களை மாதிரி நாங்களும் ஏதாவது ஒரு திறமையை வளர்த்து முன்னேறணும்னு ஆசை இருக்காதா? ஆரம்பத்திலேயே முடக்கி வைக்கணும்னு நினைக்கிறீங்களே, இது நல்லாவா இருக்கு? ஒவ்வொரு வீட்டிலையும் பெண்கள் சாதிச்சுட்டாங்கன்னா அதோ அந்த வீட்டு பொண்ணு தான் இவ்வளவு சாதனை படைச்சான்னு பெருமையா சொல்லுவாங்க. பெத்தவங்களும் தான் பொண்ணு தான்னு பெருமையா சொல்லிக்குவாங்க.
ஆனா
நீங்க தான் அப்படி இல்லையே, நீங்க தான் வித்தியாசமான அம்மாவாச்சே.
நீங்க
நீங்க மட்டும்தான் இருக்கணும், நீங்க மட்டும்தான் ஆளணும், நீங்க சொல்றதை மட்டும்தான் நாங்க கேட்கணும்னு எதிர்பார்க்கறீங்க. நீங்க என்ன படிக்க சொல்றீங்களோ அதை தான் படிக்கணும், நாங்க என்ன சொல்றீங்களோ அதை தான் நாங்க சாப்பிடணும், வேண்டாங்கிற விஷயத்த நாங்க ஒதுக்கணும், நீங்க வேணுங்கிற விஷயத்த நாங்க ஏத்துக்கணுமா?
நீங்க
இது என்னம்மா லாஜிக்கு?
ஏய்
ரேவதி என்ன எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்க? நான் ஒரு தடவை சொன்னா சொன்னதுதான், இதுக்கப்புறம் இந்த வீட்டில் யாரும் இதை பத்தி பேசக்கூடாதுங்கிறாங்க. என்ன சாமுண்டீஸ்வரி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? நம்ம பிள்ளைங்களோட விருப்பம் என்னங்கிறத நீ கேட்கவே மாட்டியாங்கிறாங்க ராஜராஜன். என்ன ஆளாளுக்கு என்ன கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டீங்களா? அவங்க அவங்க வேலை என்னமோ அதை பாருங்கிறாங்க. இதுக்கப்புறமும் இவங்க கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு ரேவதி கோவமா ரூமுக்குள்ள வர்றாங்க. சுவாதியும் அழுதுகிட்டே ரூமுக்குள்ள வராங்க. அக்கா பாத்தீங்களா, நான் ஸ்டேஜில் ஏறி பாடி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கின சந்தோஷத்தை விட இவங்க பேசுனதான் என் மனசு அவ்வளவு வலிக்குதுங்கிறாங்க சுவாதி. சுவாதி நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு தான் நாங்கள் ரெண்டு பேரும் சப்போர்ட்டா இருக்கமில்லங்கிறாங்க ரேவதி. சுவாதி அதுக்காக உன்னோட முயற்சியையும் லட்சியத்தையும் நீ கைவிட்டுறாத. உங்க அம்மா ஏதோ ஒரு கோபத்துல மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு காலகட்டத்துக்கு தான், அதுக்கப்புறம் அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. நம்ம படிக்கிற வயசுல தான் நம்ம திறமைகளை வளர்த்துக்கணும், இதுதான் ஆரம்பம். அவங்க பேசுறாங்களேன்னு நீ இதோட உன்னோட ஆசைகளையும் திறமைகளையும் நீ கட்டுப்படுத்திக்க கூடாது. மேலும் மேலும் எப்படி வளரணும்னு தான் யோசிக்கணுமே தவிர இவங்க பேசிட்டாங்களேன்னு முடங்கியோ மூலையில உட்காரக்கூடாது. நான் சொன்னது புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கார்த்தி சொல்லவும், ஆமாம் மாமா உங்களோட சப்போர்ட் இருந்ததுனால தான் என்னால் திறமையை பாட முடிஞ்சது. அம்மா நாளானா புரிஞ்சுக்குவாங்கன்னு நீங்க சொல்றது கரெக்ட் தான். சரி மறுபடியும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நான் பாடுறேங்கிறாங்க சுவாதி.
மறுபடியும்
இப்போதான் நீ சொல்கிறத கேட்குறக்கே எங்களுக்கு சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க ரேவதியும் கார்த்தியும்.
அடுத்த நாள்
காலையில் பாட்டி கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்தி சொல்லுங்க பாட்டின்னு கேட்கவும், எப்பா நீ வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா தான் பேங்க் லாக்கரில் இருக்கிற நகையை எடுக்க முடியும், பத்து மணிக்கெல்லாம் வந்துரு, ஊர் மக்களும் வந்துருவாங்கன்னு சொல்கிறாங்க.
சரி பாட்டி, கரெக்டாக பத்து மணிக்கு நான் வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. இதை பாட்டி பாட்டி கிட்ட பேசிட்டு இருக்கிறத சந்திரா பார்த்துக்கிறாங்க.
கார்
ஓஹோ, இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு நீ பேங்க் போறியா?
அந்த
கிழவி தான் உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கும் போல இருக்கு. இன்னைக்கு கையும் களவுமா எங்கள் அக்கா கிட்ட சிக்குன்னு ராஜா சேதுபதியோட பேரன்னு எங்கள் அக்கா கண்ணு முன்னாடியே உன்னை நிரூபிச்சு காட்டுற.
நீ
அப்பதான்டா எங்கள் அக்காவே உன்னை வீட்டை விட்டு வெளியே விரட்டுவா. இன்னைக்கு ஊர் மக்கள் முன்னாடி எப்படியும் எங்கள் கையில சிக்கத்தான் போற, எங்கள் அக்கா கிட்டயும் நீ மாட்டத்தான் போற, வசமா சிக்குனேன்னு நினச்சிக்கிட்டு சந்திரா சாமுண்டீஸ்வரியை போய் கூப்பிடுறாங்க. அக்கா, நீ நம்பிக்கிட்டு இருக்கிறியா அந்த அருமை மாப்பிள்ளை டிரைவர், அந்த கிழவியோட ஊர்ல இருந்து எல்லாரும் பேங்க் வந்திருக்காங்களாம். அங்கே வந்து இவன் கையெழுத்து போட்டு கொடுத்தா தான் அந்த நகையை எடுக்க முடியுமா, அதுக்காக எல்லாரும் பேங்க் வந்திருக்காங்கன்னு சமாசரக்கா. பேங்க் போனோம்னா இவன் யாருங்கிறத கையும் களவுமா பிடிச்சிடலாக்கா, நீ வாக்கான்னு கூப்பிடுறாங்க. ஏய் சந்திரா, உனக்கு அறிவே இல்லையாடி? அப்போ ஒரு தடவை இப்படி தான் சென்னை வரைக்கும் கூட்டிட்டு போனேன். அங்கே போய் பார்த்தா அந்த கிழவியோட பேரன் கோமாளி தான் உட்காந்துருந்தான். அவன் பேசுனதும் பில்டப் பண்ணுனது எல்லாம் நீயும் பார்த்தீங்கல்ல, அவன் முன்னாடி அசிங்கப்பட்டு தான் வந்தோண்டி.
கே
இப்போவும் அந்த மாதிரி ஏதாவது அசிங்கமாச்சு உன்னை அரைஞ்சிடுவேன் பார்த்துக்கோங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா, அப்படியெல்லாம் எதுவும் நடக்க வாய்ப்பில்லை, பேங்க்ல எல்லாம் எந்த பித்தலாட்டும் பண்ண முடியாதுக்கா. கண்டிப்பா இவன் போய் கையெழுத்து போட்டு கொடுத்தா தான் அந்த நகையை திருப்ப முடியும். இந்த இடத்துல எல்லாம் இவங்க எந்த தில்லுமுழுத்தனமும் நடத்த வாய்ப்பு கிடையாது. நீ கண்டிப்பா கூட வாக்கா, உனக்கு அவன் யாருன்னு நிரூபிச்சு காட்டுறேங்கிறாங்க சந்திரா. அக்கா, என்னோட பேச்சை நம்பு, உன் காலில் வேணாலும் விழறேக்காங்கிறாங்க. அடி சந்திரா, உன் பேச்சை கேட்டு கேட்டு மாப்பிள்ளைய சந்தேகப்படுறதே வேலையா போச்சு. அவர் தான் என்னதான் நினைப்பாரு, இவ்வளவு தூரம் சொல்றேன்னு இந்த ஒரு தடவை தாண்டி வருவேன்.
சரி
ஆனா அவர் சந்தேகப்படுறேன்னு இந்த விஷயம் மட்டும் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா ரேவதி வாழ்க்கையில பிரச்சனை ஆயிடும். அதை புரிஞ்சுக்காம நீ பண்ணிட்டு இருக்க. சரி, இவ்வளவு தூரம் சொல்றியேன்னு நானும் வர்றேன். ஆமா, அந்த கிழவி ஊர்ல நகை எடுக்கிறாங்கிற விஷயம் உனக்கு எப்படி தெரியுங்கிறாங்க. அக்கா, அது எப்படியோ தெரியும், அதை பத்தி பேசாத. உனக்கு தேவை இவ யாருங்கிற உண்மையை நான் நிரூபிக்கணும், நீயும் தெரிஞ்சுக்கணும். இப்பவே வாக்கா போலாங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் கிளம்பி போறாங்க.
கார்
கார்த்தி வெளியில போறேன்னு கிளம்பி போகும்போது, மாப்பிள்ளை கொஞ்சம் இருங்களேன், அந்த கிழவி ஊர் வரைக்கும் போகணும், வர முடியுமான்னு கேக்குறாங்க.
அந்த
ஓ, தாராளமா வரேன் அப்படிங்கிறாங்க கார்த்தி. அவர் சொன்னதை கேட்டதும் அப்படியே சந்திராவுக்கு தூக்கி வாரி போடுது. என்னடா இது, அக்கா கேட்டதும் சரிங்கிறானே, அப்ப வே- வேற ஏதாவது பிளான் பண்ணியிருப்பானான்னு சந்திரா யோசிக்கிறாங்க.
அத்தை
வாங்க போலாம் அப்படின்னு கார்த்தி கூப்பிடவும் சாமுண்டீஸ்வரி சந்திராவை முறைக்கிறாங்க. அக்கா, இவன் நம்ம முன்னாடி பில்டப் போடுறான், அங்கே வந்தால் உண்மை என்னன்னு தெரிஞ்சிருவான், போகலாம் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் கிளம்பி போகும்போது அங்கே நடுவழியில ராஜா நிற்கிறாரு. கார்த்தி ராஜாவை பார்த்துட்டு, அங்கே பாருங்க மேடம், உங்கள் மாப்பிள்ளை நிற்கிறாருங்கிறாங்க. எவன் மாப்பிள்ளையா? என் மாப்பிள்ளை மயில் வாங்கின மாப்பிள்ளை வீட்டில் இருக்காரு, நீங்கள் காரில் இருக்கீங்க, அப்புறம் யார் மாப்பிள்ளைன்னு எட்டி பார்க்குறாங்க. அங்கே இளையராஜா இளையராஜா கார்த்தியை பார்த்ததும், அடட்டா ராஜா நீங்களா?
நினைக்கிறாரு.
எங்கள் மாமா பொண்ணு ரேவதி எப்படி இருக்கு? ரேவதிக்கு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தேன், ஃபோன் பண்ணுனா ஃபோனை எடுக்கவே மாட்டேங்குதே, என்ன விஷயம்? என்கிட்டயெல்லாம் பேசுறதுக்கு எங்கள் மாமா பொண்ணுக்கு விருப்பம் இல்லையோ? சரி விடுங்க பார்த்துக்கலாம், நான் பேங்க் வரைக்கும் போகணும், அவசரமாக போயிட்டு இருந்த வழியில இப்போ கார் ரிப்பேர் ஆயிடுச்சு, பேங்க் வரைக்கும் ட்ராப் பண்ண முடியுமான்னு ஹெல்ப் கேட்குறாங்க இளையராஜா.
என்ன பேங்க்
போறீங்களா, என்ன விஷயமா போறீங்கன்னு கேட்குறாங்க. அதுவா, என்ன செய்யறது, ஏதோ கோயில் கும்பாபிஷேகம் வருதாமே, அதுக்கு சாமி நகையெல்லாம் லாக்கர்ல இருக்கான். எங்க தாத்தா எடுக்க முடியாத காலத்துக்கு கையெழுத்து போட்டு அந்த நகையை எடுக்கலாம்னு எங்க தாத்தா கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காராம்.
நான் கையில்
எங்க தாத்தா வேற ஊர்ல இல்லை, அதனால நான் தான் நகையை எடுக்க போறதா வந்தேன். வந்த வழியில கார் வேற ரிப்பேர் ஆயிடுச்சு, கொஞ்சம் மனசு வச்சு என்ன பேங்க் வரைக்கும் கொட்டி விட முடியுமான்னு கேட்குறாங்க.
மேடம் உங்க
மாப்பிள்ளை ஹெல்ப் கேட்குறாரு, என்ன செய்யலாம், லிஃப்ட் கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க கார்த்தி.
அதெல்லாம்
அதெல்லாம் வேண்டவே வேண்டாங்கிறாங்க சந்திரா. ஏய் சந்திரா, நீ பேசாம அமைதியா இருங்கிறாங்க.
அக்கா சொன்னா கேளுக்கா, இவனையெல்லாம் காரில் ஏற்றுனா பெரிய பிரச்சனை ஆயிடும். எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை, இவனை இங்கேயே விட்டுட்டு போயிடலாங்கிறாங்க சந்திரா. மேடம் சின்னத்தை சொல்கிறாங்களேன்னு நீங்கள் கேட்காதீங்க, அவங்க ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்காக பேங்க் வரைக்கும் போகிறேன்னு சொல்கிறாங்க. நம்ம தெரிஞ்சும் எப்படி விட்டுட்டு போகிறது? நல்ல காரியத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுல தப்பு இல்லை, லிஃப்ட் கொடுக்கலாம் மேடம்ங்கிறாங்க கார்த்தி. சரி மாப்பிள்ளை, நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும்.
ஏய்
லூசு வா வந்து உட்காரு வாங்குறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆடாடா, சொந்த பந்தம்னா இப்படி தான் இருக்கணும். நாம எல்லாரும் ஒன்றுக்குள்ள ஒன்று. நேற்று வரைக்கும் பகையாக இருந்தவங்க இன்னைக்கு சேர்ந்துக்க போகிறோம். ஒரு தலைமுறையே மாறி போச்சு. இதுக்கப்புறமா நீங்கள் இன்னும் கோபத்தோடு இருந்தால் நல்லாவா இருக்கு?
உங்க
மனசை மாற்றிக்கிட்டு நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா எங்கள் வீட்டுக்கு வாங்க. அப்படி இல்லையா நாங்கள் எல்லாரும் உங்கள் வீட்டுக்கு வராத்த. நீங்கள் மட்டும் சரின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் நாளைக்கே வேணாலும் வரேன்னு சொல்கிறாங்க இளையராஜா. என் லூசு பையில உறவுக்காரங்க வீட்டுக்கெல்லாம் கேட்டு வரக்கூடாது, அதெல்லாம் நாங்களே வான்னு கூப்பிடணுங்கிறாங்க. அட என்னங்க நீங்கள், சொந்தத்தில் ஒன்றுக்குள்ளே ஒன்றா கிடக்குறோம். அத்தை அவசரம்னாலும் நாம தான் தாயா பிள்ளையா உதவுவோம், மற்றவங்கள உதவுவாங்க. பிரித்து பார்க்கக்கூடாது, தாயா பிள்ளையா இருக்கணும்னு சொல்கிறாங்க இளையராஜா. ஆ ஆ போதும் இரு, பேசாமல் போ, இதுக்கு மேலே ஏதாவது பேசினா உன்னை இறக்கி விட்டுருவாங்கிறாங்க. கார்த்தி இளையராஜாவை மறைக்கிறாங்க. ஐயோ முறைக்கிறானே மாப்பிள்ள. சரி டிரைவர், நான் எதுவும் பேசாமல் அமைதியாக வரேன். எங்கள் பாட்டியை எப்படா பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குன்ட்டு போகிறாங்க. ஊர்க்காரங்க எல்லாரும் பாட்டிக்கிட்ட என்ன உங்கள் பேரை இன்னும் காணுமே, இப்போ வந்துட்டு வராங்கிறாங்க. இப்போ வந்துக்கிட்டே இருக்கிறேன்னு தான் ஃபோன் பண்ணுனா, இப்போ வந்துடுவான் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க பாட்டி. சாமுண்டீஸ்வரி, சந்திரா, இளையராஜா, கார்த்தி எல்லாரும் போகிறாங்க. போனதை பார்த்ததும் பாட்டி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. வாப்பா கார்த்தி வா வா, இப்போ தான் வரீங்களாப்பா? அடடே, உங்கள் கூடவே சாமுண்டீஸ்வரி வந்ததை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நல்ல காரியம் நடக்கிற இடத்துல என் மருமக இல்லையேன்னு நானும் கவலைப்பட்டேன். என் மருமக வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்கிறாங்க. ஏ கிளவி ரொம்ப தான் பேசாத, பேரன் பின்னாடி ஒன்றும் நாங்கள் வரல.
உன்
உன் பேரன் நடுவழியில் கார் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு எங்ககிட்ட லிஃப்ட் கேட்டான். போனோம் போகுதுன்னு நாங்கள் தான் லிஃப்ட் கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
நான்
ஆக வேண்டிய வேலை என்னமோ அதை பாருங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி ரொம்ப சந்தோஷமா, எல்லாம் அந்த கடவுளோட லீலை, நீயும் இந்த இடத்துக்கு வரணும்னு அந்த கடவுள் நினச்சிருப்பார் போல இருக்கு. அதான் என் பேரன் கூட நீங்களும் வந்திருக்கீங்க. நீங்களும் எல்லாரும் வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்தாங்கிறாங்க. அங்கே மேனேஜர் வராரு. வந்தது என்னம்மா இவ்வளோ கூட்டமாக நிற்கிறீங்க, என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அதுவாங்க ஐயா, கோயில் நகை ரொம்ப வருஷமாக பேங்க் லாக்கர்லேயே இருக்குது இல்லைங்களா, அதை எங்கள் வீட்டுக்காரரு இப்போ ஊரில் இல்லை, அவர் போட வேண்டிய கையெழுத்தை என் பேரன் கையெழுத்து போட்டு அந்த நகையை எடுக்கலாம்னு எழுதி வச்சிருக்காரு. அதனால் இப்போ நகையை எடுத்துகிட்டு போகிறதுக்காக என் பேரனும் வரப்போறாரு, அந்த நகையை எடுத்துக்கிட்டு போகலான்னு நாங்களும் வந்திருக்கோங்கிறாங்க. ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம், நாளாக லாக்கர்லேயே கிடக்குதுன்னு நான் கூட கவலைப்பட்டேன்.
இவ்வளோ
ஆனால் நல்ல வேலை தான் அந்த நகைக்கும் நல்ல நேரம் வந்திருக்கும் போல இருக்குங்கிறாங்க மேனேஜர்.
இன்னைக்கு
ஆமாங்க ஐயா, அதுக்கு அது ஒரு நேரங்காலம் வேண்டாமா, அந்த ஒரு நல்ல நேரங்காலம் தான் இப்போ அமைஞ்சிருக்கு. அதை பாருங்க, என் மருமக பேர பேரன் எல்லாரும் வந்திருக்கோம் அந்த நகையை எடுத்துகிட்டு போறதுக்காகங்கிறாங்க பாட்டி. சரிம்மா ரொம்ப சந்தோஷம், சரி உங்கள் பேரனை கூட்டிகிட்டு உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க மேனேஜர். ஊருக்காரங்களும் பாட்டியும் மேனேஜர் ரூமுக்கு போகிறாங்க. சந்திரா, சாமுண்டீஸ்வரி, இளையராஜா, கார்த்தி நாலு பேரும் வெளியில இருக்காங்க. சந்திரா ராஜா கிட்ட கேட்குறாங்க, என்ன அந்த கிழவி உள்ளவான்னு கூப்பிட்டுட்டு போனா நீ போகாம வெளியிலேயே நிற்கிறியே, என்ன விஷயம்னு கேட்குறாங்க சந்திரா. நல்ல நேரம் சைனை பார்த்து தான் நான் ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பிப்பேன், அதனால எனக்கு ஏதாவது ஒரு சவுண்டு கேட்டால் மட்டும்தான் நான் உள்ளே போய் கையெழுத்து போட்டு கொடுப்பேன், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறது தப்பு இல்லை. ஓஹோ அப்படின்னா நீ பள்ளி சைனத்தை எதிர்பார்க்குறியா? பள்ளி சைனு சொன்னா தான் நீ போய் கையெழுத்து போடுவியோ, அப்போ தான் நகையை திருப்புவியோங்கிறாங்க சந்திரா. அப்படியும் வச்சுக்கலாம், எந்த சவுண்டு கேட்டாலும் சரிங்கிறாங்க. அப்போ வெளியில் டிம்முன்னு ஒரு சவுண்டு கேட்குது. ஆ நான் எதிர்பார்த்த சவுண்டு கிடச்சிருச்சு.
சரி நான் உள்ள போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா டக்கு டக்குன்னு மேனேஜர் ரூமுக்கு போறாங்க.
கார்
கார்த்தி வெளியிலேயே நின்றுட்டு இருக்காங்க. மேடம் ஏதோ நம்ம கார் இடிச்ச மாதிரி ஒரு சவுண்டு கேட்டதில்ல, ஒருவேளை நம்ம காரா இருக்குமா, வேற யாராவது இடிச்சிட்டாங்களோ அப்படிங்கிறாங்க. ஆமா மாப்பிள்ள எனக்கும் அப்படிதான் கேட்டுச்சுங்கிறாங்க. அக்கா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இடிச்சா இடிச்சிட்டு போறாங்க, நம்ம அப்புறமா போய் பார்த்துக்கலாம், இவன் நம்ம கண்ணு முன்னாடியே நிக்கிட்டுங்கிறாங்க சந்திரா.
ஏய்
சந்திரா நீ என்ன பேசிட்டு இருக்க, அவர் என்ன வெளியில தானே போறாரு, வெளியில போய் என்ன பண்ண முடியும், போற வாக்குல யாராவது நம்ம காரை இடிச்சிட்டு போயிட போறாங்க மாப்பிள்ள, போய் என்னன்னு பாருங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி சொன்னதுக்காக கார்த்தியும் சரிங்க அத்தை, நான் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு வெளியில போனதும் பேங்க்கு சைடு வழியா ஒரு வழி இருக்கு உள்ள போறதுக்கு, அந்த வழியில போயிடுறாங்க கார்த்தி.
மேனேஜர்
மேனேஜர் கார்த்தியை பார்த்ததும் அடடா வாங்க உங்ககிட்ட நிறைய பேசணும்னு நினைச்சேன், காபி டீ ஏதாவது சாப்பிட்றீங்களாங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சார், அர்ஜென்ட்டாக கையெழுத்து போட்டு கொடுத்ததும் கிளம்பணுங்கிறாங்க.
நான்
இதோ இதில் போடுங்க அப்படின்னு சொல்லி கையெழுத்து வாங்கிக்கிறாங்க.
கார்த்திக்
கையெழுத்து போட்டு முடிச்சதுமே வந்த வழியிலேயே திரும்பி வெளியில வந்துடுறாங்க. வெளியில வந்து திரும்பவும் பேங்க்குள்ள வராங்க.
இதோ
மாப்பிள்ளை இங்கே தானே நிற்கிறாங்க, அப்போ அந்த கிழவியெல்லாம் தானே நகை எடுத்துகிட்டு வரணும், எப்படி எடுத்துகிட்டு வராங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தான் இளையராஜாவும் பாட்டி ஊர்க்காரங்க எல்லாரும் நகைப்பட்டியோட வெளியில வராங்க. இதை பார்த்ததும் சந்திராவுக்கு அதிர்ச்சியா இருக்கு.
பேர்
அக்கா இது எப்படி நடந்ததுன்னு தெரியலையேங்கிறாங்க. ஏ சந்திரா கிழவி நகையோட வந்து நிக்கிறா பாரு, இது காட்டுறதுக்கு தான் நீ கூட்டிட்டு வந்தியாடி அப்படின்னு திட்டிட்டு இருக்கும்போது பாட்டி வந்ததும் நகைப்பட்டியை திறந்து காட்டுறாங்க.
அந்த ச்சே
இதை பார் சாமுண்டீஸ்வரி, இதுதான் நம்ம கோயில் நகை. இன்னும் ரெண்டு நாளையில நம்ம கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது, இந்த நகைக்கெல்லாம் பாலிஷ் போட்டு அம்மனுக்கு சாத்தணும், நீ கண்டிப்பா முன்னத்து நாளே வந்துருன்னு கூப்பிடுறாங்க. ம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கோவமா வெளியில போறாங்க.
சரி
சரிப்பா நாங்க போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜாவில இருந்து பாட்டி ஊர்க்காரங்க எல்லாரும் கிளம்பி போனதுக்கு அப்புறம் கார்த்தி சந்திராவை பார்த்து சொல்றாங்க, என்ன நான் தான் ராஜசேதுபதி பேரன், கையெழுத்து போட்டு தான் இப்ப நகையை எடுத்தேன், உங்களால என்ன பண்ண முடிஞ்சது, உங்க பேச்ச அத்தை நம்பினாங்களா, என்ன காட்டி கொடுத்தீங்களா, நீங்க என்ன சொன்னாலும் அத்தை நம்ப போறதில்ல, ஆனா நான் என்ன சொன்னாலும் அத்தை நம்புவாங்கங்கிறாங்க.
நான் இனிமே
டேய் நீ தான் ராஜா சேதுபதியோட பேரனுங்கிறது எனக்கு நல்லா தெரியும், ஆனா எங்க அக்காக்காரி தான் ஏதோ முட்டாள்தனமா உன்னை நம்பிக்கிட்டு இருக்கா, எப்பதான் திருந்துவான்னு தெரியல, ஒரு நாள் இல்லாட்டியும் ஒரு நாள் நல்லா வசமா சிக்குவேன். ஆமா இப்ப எப்படி போய் கையெழுத்து போட்டேன்னு சந்திரா கேக்குறாங்க. அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஆனா நான் தான் கையெழுத்து போட்டேன், உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க போங்கன்னு சொல்லிட்டு போறாங்க.
கார்த்தி
சந்திரா திரும்பவும் ஓடி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, அக்கா அக்கா இவன் தான்க்கா கையெழுத்து போட்டிருக்காங்கிறாங்க.
ஏ
சந்திரா ஓங்கி அரைஞ்சேன்னு வச்சுக்கோ, திரும்ப திரும்ப மாப்பிள்ளைய பத்தி தப்பா பேசாத, சந்தேகப்படாத, ரேவதியோட வாழ்க்கையில பிரச்சனை ஆயிடும்னு நான் உங்ககிட்ட பல தடவை சொல்லியாச்சு, திரும்ப திரும்ப நீ இப்படியே சொல்லிட்டு இருந்தா என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, ஒழுங்கா வீட்டுக்கு வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சந்திராவை இழுத்துட்டு போறாங்க.
நான்
வீட்டுக்கு போனதும் சாமுண்டீஸ்வரி சரியான கோபத்துல உட்காந்துருக்காங்க. அங்க ராஜராஜன் மயில் வாகனம் ரெண்டு பேரும் ஆர்வமா ஓடி வந்து கேக்குறாங்க, ஆமா சாமுண்டீஸ்வரி ஏதோ பேங்க் போறீங்கன்னு போனீங்க, அம்மாவை பாத்தீங்களா, எங்க அம்மா நகையை திருப்பிட்டாங்களான்னு ராஜராஜன் கேக்குறாங்க.
அங்க எங்களே
ஏது உங்க அம்மாவை பத்தி விசாரிக்கிறதுல இவ்வளவு ஆர்வம் காட்டுறீங்க, அதெல்லாம் அந்த கிழவியும் நகையை எடுத்துட்டா, அந்த கிழவியோட பேரன் கோமாளி கார்த்தி தான் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்து நகையை எடுத்துட்டு போறாங்க. அப்பா கேட்கறக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஊர்க்காரங்க எங்க அம்மா என் தங்கச்சி பையன் எல்லாரும் சேர்ந்து வந்து நகையை எடுத்துட்டு போறாங்களா, இப்பதான் எனக்கு ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாவும் இருக்குதுன்னு சொல்றாங்க ராஜராஜன். ஆமா மாமா கும்பாபிஷேகத்துக்கு நகையெல்லாம் வேணுமில்ல, தாத்தா தான் ஊர்ல இல்லைனாலும் ஏதோ அவங்க பேரனால வந்து எடுத்து கொடுத்தாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு மயில் வாகனம் ராஜராஜனும் கண்ணடிச்சுக்கிட்டே பேசுறாங்க. சாமுண்டீஸ்வரி சரியான கோவத்துல இருக்காங்க. ஆமா சாமுண்டீஸ்வரி, அவங்க பேரனை வச்சு அவங்க நகை எடுத்துட்டு போயிட்டாங்க, நீ ஏன் கோவமா இருக்க அப்படின்னு ராஜராஜனும் மயில் வாகனம் கேட்கும்போது கூட்ட ஏன் கேட்குறீங்க, இங்க நிக்கிறா பாருங்க சந்திரா, அவ எப்ப பார்த்தாலும் நம்ம மாப்பிள்ளை மேல குறை சொல்றதும் பலி சொல்றதுமாவே இருக்கா.
அந்த
ஆனா இவளா பேசல, இவளுக்கு யாரோ சொல்லி கொடுத்துதான் நம்ம மாப்பிள்ளைய தப்பு தப்பா பேசிக்கிட்டே இருக்கா. அங்க போய் நான் அசிங்கப்பட்டு தாங்க வந்திருக்கேன். அன்னைக்கு சென்னைக்கு கூட்டிட்டு போனா அங்க போய் அந்த கோமாளி பையன் முன்னாடி அசிங்கப்பட்டு வந்தேன். இங்கேயும் பேங்க்ல அந்த கிழவி என்ன பார்த்து நீ நல்ல நேரத்துல நல்ல காரியத்துக்கு வந்திருக்க சாமுண்டீஸ்வரி, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்னு வேற பெருமையா மெச்சிக்கிறா. இதெல்லாம் எனக்கு தேவையா? இதுக்கு காரணமே இந்த சந்திரா தான். இந்த சந்திரா சவுக்கால் அடிச்சா தான் சரியா இருக்கும்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி சந்திராவை முறைக்கிறாங்க. அக்கா நான் சொன்னதெல்லாம் உண்மைக்கா, எல்லாருமே சேர்ந்து ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, நீ தான் முட்டாள்தனமா நம்பிக்கிட்டு இருக்கேங்கிறாங்க.
உன்னை
இதா பாரு சந்திரா, கண் எதிர பார்த்துட்டு வந்து நீ இதே மாதிரி சொல்லிட்டு இருந்த அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் பார்த்துக்கோ, நீ பேசாம அமைதியா நில்லு அப்படின்னு சொல்றாங்க சாமுண்டீஸ்வரி.
ரேவதி
இது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்துட்டு கார்த்தியை கூப்பிடுறாங்க.
ஆமா
அந்த நகையை எடுக்க நீயும் கூட போனியான்னு கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க கார்த்தி. சித்தி கண்கொத்தி பாம்பு மாதிரி உன்னையே கண்காணிச்சிருப்பாங்க, ஆனா அம்மா முன்னாடி நீ எப்படி ராஜா சேதுபதியோட பேரன் கார்த்தின்னு சொல்லி கையெழுத்து போட்டு அந்த நகையை எடுத்து கொடுத்தீன்னு கேட்குறாங்க. அதை பத்தி இப்ப பேச வேண்டாம், நல்ல விதமா நல்ல காரியம் முடிஞ்சிருக்கு, கும்பாபிஷேகம் முடிட்டும் எல்லாம் பாத்துக்கலாங்கிறாங்க கார்த்தி.
கு
அது வரைக்கும் என்னால பொறுமையா இருக்க முடியாது, உண்மையை சொல்லு, நீ தானே ராஜா சேதுபதியோட பேரனான்னு கேட்க திரும்பவும் கார்த்தி அமைதியா இருக்காங்க.
கேக்குறாங்க.
சரி, உன் வாழ்க்கையில என்னதான் அப்படி நடந்தது, ஏன் இப்படி சில நேரங்கள் எல்லாம் மௌனமாவே இருந்து சாதிக்கிற, யோசிக்கிற, நிறைய நல்ல விஷயங்கள் செய்கிற, ஆனா நீ அதிகமா பேசுறதே இல்லையே, காரணம் என்னன்னு கேக்குறாங்க ரேவதி.
நிறைய
உனக்கு முதல் கல்யாணம் நடந்துருச்சுன்னு சொன்னாங்கல்ல, அந்த பொண்ணு யாரு, என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, எந்த ஊரு, இதெல்லாம் உன்னை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஆவலா இருக்கு. நான் ஆஸ்திரேலியா போனதுக்கு அப்புறமா அவங்க கிட்ட நேரா பேசவே முடியாது, அதுலயும் ஒரு சிக்கல் இருக்கு. சுவாதி பாட்டு பாடுனதுக்கே அம்மா இவ்வளவு தூரம் வெறுக்கிறாங்க, ஆனா அம்மா கிட்ட சொல்லாம நான் ஆஸ்திரேலியா போறதை நீ எப்படி சமாளிப்பேன்னு எனக்கு தெரியல.
நான்
ஆஸ்திரேலியா கிளம்புனதும் நீயும் உங்க ஊருக்கு கிளம்பிரு, அம்மா கிட்ட இருந்தா சமாளிக்கவே முடியாது, இப்படித்தான் கோவமா கடுப்பா பேசிக்கிட்டே இருப்பாங்க. சரி, உன்னோட காதல் கதையை சொல்லுன்னு கேட்கவும் கார்த்தி அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒண்ணு கேட்டுட்டு இருக்காங்க.
ஓ
பாட்டெல்லாம் கூட நீ ரொம்ப நல்லா ரசிப்பியா, இவ்வளவு ரசனை இருக்கிறதுனாலதான் நீ சுவாதி பாடுனதை ரசிச்சு கேட்டியா, சுவாதியை பாட சொல்லி என்கரேஜ் பண்ணியா, முதல் மனைவியோட பேர் என்ன, அவங்க ரொம்ப நல்லா பாடுவாங்களா அப்படியெல்லாம் கேட்குறாங்க ரேவதி.
உன்னோட
என் மனைவியோட பேரு தீபா, அவளுக்காகவே நான் ஒரு ஆடியோ கம்பெனி கூட வாங்கினேங்கிறாங்க. இதை கேட்டதும் ரேவதி அதிர்ச்சிக்குள்ளாகிறாங்க. என்னது ஆடியோ கம்பெனியே வாங்கினீங்க, அவ்வளோ பெரிய கோடீஸ்வரரா நீங்க, பாட்டுன்னா அவ்வளவு உயிரா, உங்க முதல் மனைவி பாடினதை அவ்வளவு ரசிச்சு கேட்பீங்களா, உங்க பாடின பாட்டை ஒண்ணு எனக்கு போட்டு காட்ட முடியுமான்னு கேட்குறாங்க.
யா அவங்க
தீபா பாடின பாட்டை ரேவதியும் கேட்குறாங்க. ரேவதி தன்னையும் மறந்து மெய் மறந்து அந்த பாட்டை கேட்டுட்டு இருக்கும்போது சத்தம் கேட்டு சாமுண்டீஸ்வரி வராங்க.
ஏ
ரேவதி என்னது இங்க பாட்டு சத்தம் கேக்குதுங்கிறாங்க. ரேவதி பாட்டை கட் பண்ணிட்டு அம்மா இனிமே கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவை சாத்திட்டு வந்து கார்த்திகிட்ட ரசிச்சு அந்த பாட்டை மறுபடியும் கேட்குறாங்க.
ரேவதி
ரேவதிக்கு கார்த்தி யாருங்கிற உண்மையும் தெரியுது, கார்த்தியோட முதல் மனைவி இறந்து அவர் எவ்வளவு வேதனையில இருக்காருங்கிறதும் புரியுது. உன்னோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம நானும் உன்னை தப்பு தப்பா பேசிட்டேன், எனக்கு திரும்பவும் உங்க அம்மாவை பார்க்கணும், உன் முதல் மனைவி வாழ்ந்த அந்த ஊரை பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குதுன்னு கேக்குறாங்க ரேவதி. அதெல்லாம் எதுக்கு ரேவதி, நீ தான் ஆஸ்திரேலியா போக போறையில, எல்லாம் மறந்துட்டு நீ உன் வேலை என்னமோ அதை பாரு, அதுல மட்டும் நீ கவனத்தை செலுத்துங்கிறாங்க.
அதெல்லாம் முடியாது.
என்
குடும்பத்துக்காக இவ்வளவு நல்லது செஞ்சிருக்கேன். நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணுங்கிறக்காக நீ எவ்வளவு பரீட்சைகளையெல்லாம் தாண்டி வந்திருக்க. எங்க அம்மாவும் சரி நாங்களும் சரி உன்னை எவ்வளவோ அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தியிருக்கோம். உன்னோட நல்ல மனசு இந்த குடும்பத்தை சேர்த்து வைக்கணுங்கிறக்காக நீ எத்தனை வேலைகளை போட்டு இங்க வந்திருக்க. இப்பதான் உன்னோட மனசு எனக்கு புரியுது. என்னை மன்னிச்சிடு அப்படின்னு மன்னிப்பு கேட்கறாங்க ரேவதி. பரவாயில்ல ரேவதி, அதனால என்ன அப்படின்னு கார்த்தி சொல்லவும் நான் உங்க அம்மாவை பார்க்கணும்னு கேட்கறாங்க ரேவதி.
நான்
உங்க அம்மாவை பார்க்கலாமான்னு ரேவதி கேட்கறாங்க. கும்பாபிஷேகம் முடியட்டும், அதுக்கப்புறமா எங்க அம்மாவை போய் பார்க்கலான்னு சொல்றாங்க கார்த்தி.
ராஜா
நான் சொல்றேன் என்னன்னு தப்பா நினைச்சுக்காத, எனக்கு ஆஸ்திரேலியா போகலான்னு விருப்பம் இல்லைங்கிறாங்க. என்ன ரேவதி சொல்ற, ஏன் இப்படி திடீர்னு முடிவை மாத்திக்கிட்டேன்னு கார்த்தி கேட்கவும், உன்னோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டேன், அதனாலதான் எனக்கு போக இஷ்டம் இல்லை, உன் குடும்பத்தோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேங்கிறாங்க ரேவதி. அப்படின்னா கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும் நீயும் பொறுமையா இருக்கணும். இந்த உண்மையிலெல்லாம் வெளியே தெரியாம இருந்தா தான் எந்த பிரச்சனையும் இல்லாம கும்பாபிஷேகம் நல்லபடியா நடக்கும்னு கேட்குறாங்க கார்த்தி.
அது
அதுக்கு நீ கவலைப்பட வேண்டாம், நான் உனக்கு சப்போர்ட்டா இருக்கேன். எங்க அம்மாவுக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியாமையே நல்லபடியா எங்க அப்பாவையும் கூட்டிட்டு போய் கும்பாபிஷேகம் நடத்திடலாங்கிறாங்க ரேவதி. ரொம்ப சந்தோஷங்கிறாங்க கார்த்தி. ரேவதியோட ஃப்ரெண்டு ஆஸ்திரேலியாவிலேருந்து ஃபோன் பண்றாங்க. ரேவதி நீ ஆஸ்திரேலியாவுக்கு எப்போ கிளம்பி வரேங்கிறாங்க. ரேவதியோட விருப்பத்தை சொல்றாங்க. இதை கேட்டதும் பூஜா சந்தோஷப்படுறாங்க. நல்ல வேளை ரேவதி, நீ வந்தாலும் திரும்ப அஞ்சு வருஷத்துக்கு போகணும்னு நினைச்சா போகவே முடியாது. அக்ரிமெண்ட்ல எல்லாம் கையெழுத்து போட்டுட்டா வீட்டுக்கே விட மாட்டாங்க தெரியுமா. இதுவே உங்க அம்மா அப்பா இவங்களையெல்லாம் விட்டு பிரிஞ்சு இருக்கிறது பெரிய கொடுமை. நானும் அப்படி ஒரு நரக வேதனை தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். பணத்துக்காக வேலையை தேடிக்கிட்டு நாடு விட்டு நாடு வந்துட்டேன். நமக்காக பாசம் காட்டுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அம்மா அப்பா அண்ணன் தங்கச்சி இத்தனை உறவுகளையும் விட்டுட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டோமேனு நான் நினைச்சு ஃபீல் பண்ணியிருக்கேன். எத்தனையோ தடவை நான் அழுதுருக்கேன். ஆனா ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை. அந்த மாதிரி கஷ்டத்தையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டாம் ரேவதி. உனக்கு அங்கேயே பிடிச்ச வேலையை பார்த்துட்டு அங்கேயே இருன்னு பூஜா புத்திமதி சொல்றாங்க.
இதை
கேட்ட ரேவதியும் பூஜா சொல்றதுதான் சரின்னு நினைக்கிறாங்க. ரேவதியோட மனசு மாறுது. கார்த்திகிட்ட கேக்குறாங்க, ஒரு தடவை மகேஷை பார்த்துட்டு உங்க அம்மாவை பார்க்கணும் போல இருக்குங்கிறாங்க ரேவதி. கார்த்தியும் ரேவதி மனசை புரிஞ்சுக்கிட்டு சரி போலாம் அப்படிங்கிறாங்க. கார்த்தியும் ரேவதியும் கிளம்பி போகும்போது சாமுண்டீஸ்வரி ரெண்டு பேரும் எங்க போறீங்கன்னு கேக்குறாங்க.
அம்மா
அவரை நீங்க தானே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க, அவர் எங்க கூப்பிடுறாரோ அங்க நான் போறேன், இதெல்லாமா உங்ககிட்ட சொல்லிட்டு போகணுமா, இல்ல எங்க விருப்பப்படி நாங்க போலாமான்னு கேக்குறாங்க ரேவதி. தாராளமா போலாம், நீ உன் புருஷன் கூட தானே போற, போயிட்டு வாங்குறாங்க சாமுண்டீஸ்வரி. என்னக்கா இவ்வளவு அசால்ட்டா விடுற, அவ விருப்பம் இல்லாம தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டா, எங்க போறாங்க வராங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமான்னு கேக்குறாங்க சந்திரா. ஏ சந்திரா, நீ கொஞ்சம் பேசாம அமைதியா இரு. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஜாலியா சந்தோஷமா வெளியில எங்கேயாவது சுத்தி பார்த்துட்டு வருவாங்க, இதையெல்லாமா நம்ம கேட்கணும், இதெல்லாம் நாகரிகம் இல்லைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
அந்த
டிரைவர் பையன் உன்னை நல்லா முட்டாளாக்குறான், அநேகமா அந்த கிழவி வீட்டுக்கு தான் போனாலும் போவாங்கிறாங்க சந்திரா.
ரேவதி
நீங்க எங்க போனாலும் எனக்கு ஒரு ஃபோன் அடிச்சு சொல்லி இருங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சரிம்மா, நாங்க போயிட்டு திரும்ப வந்துருவோன்ட்டு போறாங்க ரேவதி. ரேவதியும் கார்த்தியும் சென்னைக்கு போறாங்க. இதுதான் எங்க வீடுன்னு கார்த்தி அவங்க வீட்டை காட்டுனதும் பிரம்மாண்டமா இருக்கே அப்படின்னு ரசிச்சு பாக்குறாங்க ரேவதி. எனக்கு கூட பிறந்த அண்ணனுங்க இருக்காங்கங்கிறாங்க. அப்படியா, எல்லாம் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லவும் ஆனந்த் இவங்க எல்லாரும் சந்தோஷமா ஓடி வந்து ரேவதியும் கார்த்தியும் வரவேற்கிறாங்க.
அவங்க அருண்
எவ்வளவு அழகான குடும்பம், இதுதான் என் அத்தை வீடா, இந்த உறவுகளை எல்லாம் எங்க அம்மா வேண்டான்னு வெறுத்து ஒதுக்கிட்டாங்க, பாசமெல்லாம் கிடைக்காம நாங்க எவ்வளவு நாள் தவிச்சிருக்கோம்னு ரேவதி ரொம்ப ஃபீல் பண்றாங்க.
இந்த
அபிராமி அம்மா தான் மருமகளை பார்த்ததும் வாமா ரேவதி, கார்த்தி எல்லாம் என்கிட்ட போன்ல சொன்னான், மொத மொத இப்பதான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க, உள்ள வாங்கன்னு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க அபிராமி. இவ்வளவு வருஷமா பிரிஞ்சிருந்த குடும்பம் இப்பதாம்மா ஒண்ணு சேர்ந்திருக்கும். அதுவும் ஏதோ உங்க அம்மாவா பார்த்து உன்னை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அதனால இந்த குடும்பம் சேர்ந்திருக்கு.
ஆனா
உங்க அம்மாவுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சா நிச்சயமா என்ன சொல்ல போறாங்கன்னு எனக்கு தெரியல. கும்பாபிஷேகம் முடியிற வரைக்கும் என் பையன் தான் கார்த்தின்னு உங்க அம்மாவுக்கு தெரிய வேண்டாம், தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும்னு அபிராமி அம்மா கேட்டுக்கிறாங்க. அத்தை, எங்க அம்மாவை பத்தி எனக்கு தெரியாதா? தாத்தா பாட்டி நீங்க எல்லாரும் எனக்கு இப்ப கிடைச்சிருக்கிற வரம் அப்படிங்கிறாங்க ரேவதி. ரேவதி மகிழ்ச்சியோட அபிராமி அம்மா கூட சந்தோஷமா இருக்கிறத பார்த்த கார்த்தி எப்படியோ நினைச்சதெல்லாம் நல்லபடியா நடந்து முடிஞ்சதுன்னு நினைக்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.